வணக்கம். நான் என்னுடைய பெயர் வேணுகோபால். இவங்க என் மனைவி உமா பேர். இந்த நவராத்திரியானது ஒரு தமிழர்களுக்கான சிறப்பான ஒரு ஃபெஸ்டிவல். ஒம்பது நாள் இதை செலிப்ரேட் பண்ணுறோம். ஒவ்வொரு நாளும் அம்பாளுக்கு டிஃப்ரெண்ட் இதை வந்து நம்ம வழிபாடு வழிபாடு செய்கிறோம். இந்த பொம்மையெல்லாம் அடுக்கி எல்லாரும் பெ பெரியோர்கள், பெண்கள், குழந்தைகள் எல்லாம் வந்து சிறப்பாக பங்கேற்று ம- ஸ்லோகம் படிக்கிறது, அந்த மாதிரி பூஜையெல்லாம் பண்ணுவோம். அந்த மாதிரி நிறைய பொம்மைகள் நாங்கள் முப்பத்தெட்டு வருஷமாக இந்த நவராத்திரியை கொலு வச்சுருக்கோம். ஒவ்வொரு வருஷமும் ஒரு சில ஒன்று ரெண்டு பொம்மைகள் வாங்கி அதை ஆட் பண்ணிக்கிட்டே இருக்கோம். ஸோ படிப்படியாக வந்து கொஞ்சம் இப்ப இந்த அளவுக்கு சிறப்பாக பண்ணியிருக்கோம். அதுவும் இல்லாமல் இந்த பொம்மை கடையில் வாங்கின பொம்மை இல்லாமல் இந்த ஐஸ்கிரீம் ஸ்டிக்கில் பண்ணின பொம்மைகள்லாம் இங்கே இருக்குது. ஸோ அதை வந்து செஞ்சு கொலுவில் வச்சுருக்கோம். வர்ற குழந்தைங்களுக்கு ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும். இதில் ஒன்றும் ஜாஸ்தி ஒன்றும் முதலீடெல்லாம் ஒன்றும் கிடையாது. சிம்பிளாக பண்ணக்கூடிய ஐட்டம் தான். கீழே விழுந்தாலும் உடையிற ஐ- இது கிடையாது. உடைஞ்சாலும் ஒட்டிக்கலாம். ஸோ அதனால் குழந்தைங்களுக்குலாம் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்கும். இதை தவிர்த்து நம்ம பார்க் மாதிரி ஒன்று அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். அதில் இருக்கிற திங்ஸ் எல்லாம் இங்கே இருக்குது. அவைலபிளாக வச்சே இது பண்ணியிருக்கோம். இதுக்குன்னு தனியாக ஒன்றும் தீம் எல்லாம் ஒன்றும் பண்ணலை. இருக்கிற மாதிரி ஒரு கோவில், ஒரு பார்க் ஏரியா, அந்த மாதிரி சில இது பண்ணியிருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் ஒரு இன்ட்ரெஸ்ட் வரும் இதை பார்த்தாக்கா பண்ணணும்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் இதை சிறப்பாக கொண்டாடணும் அப்படின்னு எங்களுடைய விருப்பம். பொதுமக்கள், இப்ப அக்கம் பக்கம் இருக்கிறவங்க, சொந்தக்காரங்க எல்லாரும் வருவாங்க. கூப்பிடுவோம் நாங்கள் நவராத்திரிக்கு. அவங்க வந்து இந்த மாதிரி பார்க்கும்போது அவங்களுக்கு ஒரு அஹ், ஒரு சோஷியல் அவேர்னஸ் மாதிரி கிடைக்குது. நம்ம பாண்டிங் வந்து கொஞ்சம் ச- அடிக்கடி வரணும் போகணுங்கிற அந்த மாதிரி ஒரு இது வந்து பெரு நம்ம நெருக்கமாயிடுறோம். அவங்க ஒவ்வொருத்தரும் க்ளோஸ் ஆகிடுறோம். அதனால் ஒவ்வொருத்தரும் நம்ம வைக்கல கூப்பிடலன்னா கூட வச்சிருக்கீங்களா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அவங்க இந்த அளவுக்கு வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு ஒரு இன்ட்ரெஸ்ட் வருது. ஸோ இதெல்லாம் ஒரு சிறப்பு, இந்த நவராத்திரி கொலுவோட சிறப்பு அது.
எல்லாருக்கும் வந்தா தாம்பூலம் கொடுக்கணும்.
வர்றவங்களுக்கு எல்லாருக்கும் தாம்பூலம் கொடுக்கறது. குழந்தைங்கள் வந்தாக்கா அவங்களுக்கு ஒரு சின்ன ஸ்மால் கிஃப்ட் மாதிரி ஏதாவது கொடுப்போம். ஸோ அது வந்து குழந்தைங்களுக்கு கொஞ்சம் ஒரு சந்தோஷம் இருக்கும் மனசில். அதுதான் ஒரு சிறப்பானது.
வீட்லயே நவராத்திரி கொண்டாடுறோம், அது மாதிரி என்ன சொல்லுங்க?
வீட்லேயா? ஒவ்வொரு வீட்லேயும் இந்த மாதிரி கொலு வைப்பாங்க. அது வந்து ம், அஹ், நம்ம அம்பாளை தினம் அந்த வழிபாடு பண்ணுறதுக்கு கொஞ்சம் சிறப்பாக அமையும் அது. அதுதான் ஒரு சிறப்பு அம்சம். அது வீட்டில் ஏன் கொலு வைக்கிறோங்கிறதுக்கு அதுதான் ஒரு ரீசன்.
உங்க பேர் சொல்லி எந்த எந்த ஏரியா, சேலம், அது அட்ரஸ் பண்ணிக்கோங்க.
ஆ ஆ அஹ் நான் என் பேர் வேணுகோபால். இவங்க என்னுடைய மனைவி உமா. நாங்கள் இங்கே சேலம் ஜட்ஜி ரோடு ச- சக்தி நகர் அனெக்ஸில் நாங்கள் குடியிருக்கோம்.